1.1 ஏ அப்படின்ற செட்டு, செட்டுனா கணம்னு சொல்லுவாங்க தமிழில். ஏன்ற கணம் கொடுத்துருக்காங்க, பியில் கணம், பின்ற கணம் கொடுத்துருக்காங்க. எனில் A cross B, A cross Bina கிராஸ்னா Cartesian பெருக்கல் மற்றும் பி கிராஸ் ஏவை காண்க. அப்போ வந்து ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் முதல் சப்டிவிஷனில் பார்க்கணும். ரெண்டாவதுல வந்து A cross B equal to B cross A ஆகுமா, இல்லை எனில் ஏ ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்யூஷனில் ஏவை எழுதிங்க. ஏன்ற கணம் என்ன? 1 3 5. பின்ற கணம் என்ன? 2 3. First A cross B, A cross பின்னா ஏன்ற கணம் எழுதிக்கணும், அப்புறமா பின்ற கணம்னு எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம முதல்ல இருக்கிற நம்பரோட முதல்ல இருக்க உறுப்போட முதல் அடுத்த பியோட முதலோட எழுதணும். அப்புறமா முதல்ல இருக்கிற ஒன்னோட ரெண்டாவது இருக்கிற நம்பர் எழுதணும், 1, 3. அப்புறமா ரெண்டாவது இருக்கிறதோட முதல் நம்பர் எழுதணும், அப்புறமா 3, 3. இப்படி ஆர்டராக எழுதிட்டு போகணும். 5, 2, 5, 3. இதுதான் வந்து A cross B. Next B cross A கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பி கிராஸ் ஏனா ஃபஸ்ட்டு பியோட இதை வந்து முதல்ல எழுதிக்கணும், பி கணத்தை முதல்ல எழுதிக்கணும், கிராஸ் அப்புறமா ஏவோட கணத்தை எழுதணும். இப்பயும் அதே மாதிரி தாங்க, முதல்ல இருக்கிறதோட முதல்ல எழுதணும், 2, 1, அப்புறமா 2, 3, முதல்ல இருக்கிறதோட ரெண்டாவது எழுதணும், முதல்ல இருக்கிறதோட மூணாவது எழுதணும், ரெண்டாவது இருக்கிறதோட முதல்ல எழுதணும், 3, 1, 3, 3, 3, 5. இதுதான் வந்து பி கிராஸ் ஏ. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் ஈக்குவலா சமமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே 1, 2 இருக்குது, ஆனால் இங்கே 2, 1 இருக்குது, இங்கே 1, 3 இருக்குது, இங்கே 2, 3 இருக்குது. இங்கே அப்போ வந்து சமம் இல்லை. A cross B is not equal to சமம் இல்லை பி கிராஸ் ஏ. இப்போ நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா n of A cross B equal to n of B cross A equal to n of A into n of B ன்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா நம்பர் ஆஃப். அப்போ n of A cross Bனா இந்த A cross Bல எத்தனை உறுப்புகள், எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். A cross Bல 1 2 3 4 5 6. இப்போ number of A cross B வந்து 6. அதே மாதிரி number of B cross A எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். இப்போ பி கிராஸ் ஏல 1 2 3 4 5 6, இதுலேயும் 6. என் ஆஃப் ஏ, ஏன்ற கணத்தில் எத்தனை உறுப்பு இருக்குது? 1 2 3.
பின்ற கணத்தில் எத்தனை உறுப்பு இருக்குது? ஒன்று, ரெண்டு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? என் ஆஃப் ஏ கிராஸ் பியும் n of B cross A equal to n of A into